அதுக்கு உங்க கருத்து?
இல்லை, இது ரொம்ப நாளாக இருக்குதானே. ரொம்ப நாளாக நமக்கு முன்னாடி இருந்த தலைவர்களே இதை சொன்னதுதான். அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுங்கிறது. இங்கே வந்து நான் நாங்கள் நான் எப்படி பார்ப்பேன்னா, கொள்கை முரண், கருத்து முரண், அரசியல் நிலைப்பாடு வேற, மனித உறவு, மனித வெறுப்பு வேற. நீங்கள் பிஜேபியில் இருக்கலாம், இல்லை காங்கிரஸில் இருக்கலாம், அல்ல திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம். ஆனால் இந்த உறவு அப்படிங்கிறதுல அது இல்லாத போயிடாதுல்ல. அதனால அதை போய் பார்த்துக்கணும். இங்கே எப்படின்னா அரசியலுக்காக மனித வெறுப்பை வளர்த்து கொள்வது தான் இங்கே அநாகரிகமாக இருக்குது. அது நம்ம மாநிலத்தில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெவ்வேறு கொள்கை நிலைப்பாட்டில் இருந்தாலும் கூட, வெவ்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட, அந்த உறவை பேணுகிற நாகரிகம் கேரளா, மேற்கு வங்கம், வட மாநிலங்கள்லாம் இருக்குது. நம்மகிட்ட அது இல்லை. இதனால இது இந்த நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைங்கிறதுலாம் இந்த தேவைக்கேற்ப கூட்டணி வைக்கிறாங்கல்ல, அவங்க சொல்ற கூற்று இது. அவங்க சொன்னது அவங்க சொல்றது. அதனால அதை நான்
ஆனா என்ன இப்பதான் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, யார் கூட ஒன்றும் நண்பராக ஆகல, ஒன்றும் எதிரியாக பிளான் பண்ணி பேசல. அப்படி இருக்கும்போது நண்பர் இல்லை எதிரி இல்லைன்றது எதை எதை நினைச்சு அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு?
அவர் எதிரியா நினைச்ச ஆளுங்களுக்கு அவர் வந்து அழைப்பு விடுக்கிற மாதிரி இருக்கு.
அதனாலதான் அந்த கேள்வி.
நீங்க எதையோ ஒரு பதில வச்சுக்கிட்டு என்கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா நான் என்ன நான் என்ன சொல்றது?
ஆனா அதே அதே போல இப்ப அமித்ஷா
அமித்ஷா பேசுறப்ப தொகுதி மறுசீரமைப்பு செய்யறதுனால எந்த தொகுதியும் குறைய போறதில்ல, நாடாளுமன்ற தொகுதியும் குறைய போறதில்ல, கூடுதலா வளர்ச்சி தான் கிடைக்கும் போதுன்னு இன்னைக்கு கோவையில பேசியிருக்காரு.
சார், விகிதாச்சார அடிப்படையில தான் வந்து தொகுதி மறுசீரமைப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு, எந்த தொகுதி வந்து குறைக்க போறதுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, நாங்கள் அப்படி பார்த்தா விகிதாச்சார அடிப்படையில் வெற்றியை கேட்குறோம். இப்போ இப்போ நான் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு வாங்கியிருக்கேன். இப்போ குறைஞ்சது எனக்கு நாலு தொகுதி வெற்றி தரணும்ல. வாக்கு விகிதாச்சார அடிப்படையில் அப்படி பிரிங்க. நீங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் பிரிக்கிற போது எங்களுக்கான அந்த தொகுதி விகிதம் வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. இருக்கிறதுல இதை சீரமைக்கிறதுனால என்ன மாறுதல் வரும்னு சொல்லு. தேர்தல் தேர்தல் முறையில் நிறைய சீர்திருத்தங்கள் தேவைப்படுது. நான் கேட்கறது ஆறு தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூன்று தொகுதிக்கு ஒரு சட்டமன்றம் என்ற முறையை கொண்டு வரணும்னு நான் சொல்றேன். அதுதான் நீங்க வந்து நிறைய பேருக்கு பிரதிநிதித்துவம் வரும். இப்போ நான் மீனவர்னா எனக்காக நீங்க பேசுவதை விட நானே பேசுவேன். நான் வேளாண் குடிமகன்னா எனக்காக நான் நீங்க பேசுவதை விட நானே பேசுவேன். அப்ப அதுதான் இங்க சரியான ஒரு மாறுதலை, வளர்ச்சியை, ஒரு மாற்றத்தை உருவாக்குமே ஒழிய இருக்கிறதுல போய் சீரமைக்கிறேன் சீரமைக்கிறேங்கிறது சரியா இல்லை. அது
அதுல இருக்கும் கூடுதல்
இப்ப இப்ப தமிழக அரசு
எப்படி தேர் தம்பி, எல்லாருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம்ங்கிறதா வளர்ச்சியை
தொகுதி.
கொஞ்சம் கையெடுப்பா கையெடுப்பா.
நோக்கி போக ஒழிய, நீங்க தேர்ந்த தொகுதி இப்படி பார்த்து அப்படி மாத்துறதெல்லாம் வளர்ச்சி வரும். இதெல்லாம் ஏதாவது நம்பக்கூடியதா இருக்குதா? இதனால என்ன வளர்ச்சி வரும் சொல்லுங்க.
ஏன்னா அவரு
இதனால வளர்ச்சி வரும்னா நீ வந்த போய் செஞ்சிருக்கலாம்ல நீங்க. இதுல என்ன வளர்ச்சி வரும்? ஒரே நாடு ஒரே தேர்தல என்ன மாறுதல் வரும்? என்ன வளர்ச்சி வரும்? என்ன மாதிரி பணம் மிச்சமாக? அதை விளக்கி சொல்லுங்க. இப்படி இப்படி மிச்சமாக அப்படி ஏதாவது இருக்குதா தம்பி? இதெல்லாம் சும்மா வேலை இல்லாத வேலை தம்பி. அப்படி மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இப்ப நம்ம அதை குறித்து பேசுறதுக்கான சூழலை தள்ளுறது, இருக்கிற குறைகளை கவனிக்க விடாம வேற பக்கம் மக்களை திசை திருப்பி விடுறது, இதை ஒரு பிரச்சனையா கொண்டு வந்து நிறுத்துறது, இதுக்கு தான் பயன்படும். வேற எதுக்கு பயன்படும்?
அதே அமித்ஷா இன்னொன்னு சொல்லியிருக்காரு சார். இப்ப நீங்க திசை திருப்புன்ற வார்த்தை சொன்னதுனால திமுக வந்து மக்களுக்கான வளர்ச்சி தடுக்கிறதுக்காக தான் இந்தி திணிப்பு மும்மொழி கொள்கை அப்படின்றத டைவர்ட் பண்றாங்க.
சரி, திமுக இங்க வளர்ச்சியை தடுக்குது நான் ஏற்கிறேன். நீங்க என்ன வளர்ச்சியை கண்டீங்க? பத்தாண்டுகள் முழுமையா நிறைவுற்று பதினாறாவது ஆண்டுல கால் எடுத்து வச்சு நீங்க போற நீங்க இப்போ என்ன நீர் என்ன வளர்ச்சியை கண்டீங்க? பசி இல்லாத பாரதம் அப்படின்னு திட்டம் இருக்கா சொல்லுங்க? கிளீன் இந்தியா கொண்டு வந்தீங்க, கிரீன் இந்தியா இருக்கா? புவி வெப்பமாகுதுன்னு தெரியுது, குளோபல் வார்மிங்கிறீங்க, எல்லாம் தெரியுது, பருவநிலை மாறுதுங்கிறீங்க. அது காரணம் என்ன? மாறிச்சா நம்ம மாத்தணுமா? புவி வெப்பமாகதான் ஆக்கணுமா? அது காரணம் என்ன? அதை நிவர்த்தி செய்ய, அதை களைய ஏதாவது திட்டம் இருக்கா சொல்லுங்க? ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா? பசியோடு பல பல கோடிக்கணக்கான குழந்தைகள் உறங்க போறாங்க. அதுக்கு அது அது பசி இல்லாத ஒரு பசியோடு என் குல தேசத்தின் குழந்தைகள் உறங்க செல்ல மாட்டார்கள் அப்படின்னு அதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? எல்லாருக்கும் கல்வியை கொடுத்துட்டீங்களா? சரியான சமமான கல்வி வந்து சேர்ந்துருச்சா? நீங்க வேற நாட்டின் பிரதமர் ஐயா மோடி வரும்போது அவர் சொன்ன வாக்குறுதி ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னாங்க. கொடுத்து முடிச்சிட்டீங்களா? முடிக்கப்பட்டுருச்சா? அப்புறம் எது ஒன்று சரியா இருக்கு? நீங்க வளர்ச்சின்னு வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுங்க. நீங்க ஆட்சி செய்யற மாநிலங்களை வளர்ச்சியை கண்டுட்டீங்களா? இந்தியா வளரும் நாடுகள் பட்டியலே இல்லை, அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா? இருக்கா? பசியோடு இருக்க நாடுகளின் குறியீடுல இந்தியா எத்தனை இடத்துல இருக்கு? ஏதாவது சொல்லாதீங்க தம்பி.
இப்ப விஜய் பேசுறப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து எளிய மக்களுக்கான கட்சி, வேற இந்த பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாது, பண்ணையாளர் பண்ணையார்களோட ஆட்சி முறையை ஒழிக்கணும்.
எளிய மக்களுக்கான கட்சிக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எதுக்கு? மக்களை படிக்கிறதுக்கு பீகார்ல இருந்து அங்கிருந்து இங்கிருந்து ஆள் கொடுத்து வந்து வீக வகுப்பாளர்கள், அது எளிய மக்களுக்கான கட்சி இல்ல. பிராண்டிங் எளிய மக்களுக்கான கட்சி எதுக்கு பிராண்டிங் பண்ணுது? எதுக்கு புரியலையே. இந்த இந்த வீக வகுப்பாளர்கள்ங்கிறத தேர்தல் அரசியலை தான் குறி வைப்பாங்க, மக்கள் அரசியலை பேச மாட்டார்கள். மக்களின் அரசியலை பேசுறவர்கள் மக்களிடமிருந்து மக்களை படித்து மக்களின் பிரச்சனைகளை கேட்டு பிரச்சனைக்கான காரணங்களை கேட்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு போறதுதான் மக்களுக்கான அரசியல். அப்படி செய்யலையே.
ஆனா அவங்க தேர்தலுக்கான கூட்டணிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க சார்.
பண்ணையார் முறையை ஒழிக்கணும்னு அவரே சொல்றாரு.
அந்த பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் கட்சியோட வந்து தேர்தலுக்கான
எதை ஆ பிரசாந்த் கிஷோர் பீகார்ல ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அந்த கட்சியோட தம்பி விஜயோட கட்சி கூட்டணி வைக்க போதா?
இல்ல தேர் தேசிய அரசியலுக்கு கொண்டு போற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர்.
இது
சார் இதுல சார் சார் இப்ப விஜய்
சரி, அது அவர் நிலைப்பாடு.
பண்ணையார்
பேசும்போது நல்லவர்கள் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சா, இது நல்லவர்கள் புதுசா கட்சி ஆரம்பிச்சா எல்லாரும் வரவேற்பார்கள் பேசியிருக்காரு.
நல்லவர்களை வரவேற்கத்தான் செய்வாங்க. அது காலங்காலமா நடந்தானே இருக்கு.
இந்த பண்ணையார் அகற்றுவோம்னு சொல்றாரு சார், விஜய் சொல்லியிருக்காரு.
யாருன்னு சொல்லணும். பண்ணையார் ஆட்சி, பரம்பரை ஆட்சி, அதை அகற்றுவோம்னா இப்ப நான் சொல்றேன், நான் வந்து எங்களுடைய அரசியல் எதிரி இந்த நிலத்தில் நச்சு அரசியல், நாச அரசியல், தீய அரசியல், இந்த ஊழல் லஞ்ச அரசியல், இந்த மது மத போதை அரசியல், இதையெல்லாம் கொண்டு வர்றது திமுக தான். அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன். என் இனத்தை கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது திமுக. தமிழ் தமிழர் என்று பேசி தமிழ் மொழியை அழிச்சு தமிழர் உரிமையெல்லாம் பறிச்சு இந்த நிலத்தின் வளத்தையெல்லாம் நாசமாக்கின கட்சி ஆட்சிகள் இதுதான். இந்த நிலத்தில் இருக்கிற தீய அரசியலுக்கான நச்சு வேர் திமுக. அதை நாங்க எதிர்க்கிறோம், ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி எதை சொல்லணும்ல, சொல்லணும்ல. மதவாத சக்திங்கிறீங்க பாஜக. பாஜக கொண்டு வந்து கால் உண்ட வச்சது யாரு? காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இந்த மத கோட்பாட்டுல என்ன வேறுபாடு? ஒருத்தன் இடிப்பான், ஒருத்தன் இடிக்க அனுமதிப்பான். ஒருத்தர் சவுண்டா we are all இந்துசும்பா, பக்கத்துல ஒருத்தர் வந்து எஸ் we are all இந்துசும்பா. அது சவுண்ட் இந்துத்துவா, சாப்பிட்டு இந்துத்துவா, வேற ஏதாவது மாறுதல் இருக்கா? சரி, இப்ப நீங்க சொல்ற மொழி கொள்கையிலேயே காங்கிரசின் நிலைப்பாடு பிஜேபியிலிருந்து வேறுபாடு ஒண்ணுமே இல்லையே. அப்புறம்
அதே போல விஜய் பேசுறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு போல மீண்டும் ஒரு புரட்சி தமிழகத்தில் நடக்கும்னு சொல்றாரு.
தம்பியினுடைய நம்பிக்கை வெற்றியடைய நான் வாழ்த்துறேன். மகிழ்ச்சி.
ஆனா இங்க.
போங்கப்பா.